உஷார் மேல பாடுறா, உஷார் மேல பாடுறா.
இந்த கடல் மத்தியில,
ஏய்,
இந்த கருங்கடலில நாராயணா நாராயணா என்று வீணகானம் கேட்டது.
உண்மைதான்.
அவன் நாராயணனா இல்ல வீடு புகுந்து ஆறாயிரானா விடப்போவது கிடையாது.
இல்ல ஏ,
முதல் வாயற்படியில காவல் இருக்கிறேன். யாராவது வந்தாங்களா?
யாரும் வரல.
இரண்டாவது வாயற்படியில நான் காவல் இருக்கிறேன்.
யாராச்சும் வந்தாங்களா? யாரும் வரல.
மூன்றாவது வாயற்படி
இதை தாண்டி தான் யாரா இருந்தாலும்
தொடர்ந்து நாடகம்.
அதுக்கு ஆ
அதனால நானும் எலும்பும் தோலுமாக்கிறேன்.
யாரு நீ?
இன்னைக்கோ நாளைக்கோ இருக்கிறேன். அதனால நீ கொஞ்ச நேரம் காவல் இரு, நான் கொஞ்ச நேரம் படுக்கிறேன்.
ஆ நான் கொஞ்ச நேரம் காவல் இருக்கிறேன். சரி சரி, படு படு.
அதுக்கப்புறம் நான் படுக்கிறேன், நீ காவல் இரு.
ஏ, என்னை பார்த்தா எப்படி இருக்குதா?
புரியுதா?
சரி படு, ரொம்ப கஷ்டப்படுற வேற.
இந்த பக்கம் எனக்கு கோவில் இருக்கு.
சரி படு, நல்லா நல்லா தூங்குனா. நீயும் ரொம்ப கஷ்டப்படுற, தொடர்ந்து நாடகம் வர. டேய் ஏந்திரு, எம்மா நேரம் தூங்குவா?
அவ்வளவு நேரம்
எம்மா நேரம் நான் தூங்குவா?
அவ்வளவு நேரமா தூங்கிட்டு இருக்கிறான்.
ஆ அது எப்ப வந்ததுடா?
கோயில் வெட்டிச்சு. அப்ப கொடுத்துட்டாங்க.
அட கொடுத்துட்டாங்க.
காசு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துருக்காங்களாம்.
டிஃபன் காசு ரெண்டாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்டாங்க. இப்ப நான் படுக்கட்டா? நான் படுக்கிறேன், நீ பாத்துக்கோ.
படுக்க போறேன்.
நான் படுக்கிறேன்.
ஒருத்தர் கூட ஆளுன்னு வரல. எல்லாம் படுக்கணும் தான் வந்துக்கிறீங்க. நான் வர வாங்கி அடிச்சீங்களா?
ஆ
என்ன படுக்க போ.
எப்படிக்கவா?
டேய் கோபாலு,
என்னடா
எம்மா நேரம்
ரொம்ப நேரமா தூங்கிட்டான். ஆ ஆமா, நீ வம்பு, ரெண்டு பேரும் படுக்கலாம்.
தொடர்ந்து கண்ணு வைக்கிறான். நம்மளுக்கு ஏன் வீண் வம்பு?
படு.
என்ன கட்டுறான்?
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவள நிறம் அவன் செவ்விதானே. மஞ்சள் நிறம் அவன் தேவி முகம். மலர்களிலே பல நிறம் கண்டு மாதவன் வடிவம் அதில் கண்டி. மலர்களிலே பல நிறம் கண்டி, மாதவன் வடிவம் அதில் கண்டி.
நமோ நாராயண நாராயண. என்ன இது? மனிதனும் அல்லாது மிருகம் அல்லாது காட்சி அளிக்கின்றது. என்னவாக இருக்கும்? இருந்தாலும் எழுப்பி பார்க்கலாம். ஏய் யாரா தம்பி? டேய் ஏய் தம்பி டேய்,
ஏய் கம்முனு படு.
என்ன சொல்ற?
ஏய் ஏய் அடிக்கும் அம்மா கோணக்காய் வந்தனா மூக்குல பூரா விட்டுருவோம். நேரம் கட்டு நேரத்துல ஏன் ஏன் எழுப்புவேன்? படு கம்முனு. பெரிய பையன் மூசுங்கிறது படு, அப்புறமா பார்க்கலாம். ஏய் அம்மா மாமியார நீ வந்து உள்ள படுவா.
இவனை எழுப்பி பார்க்கலாம். ஏய் தம்பி டேய், எதிர டேய்
யாரா ஒருத்த ஒயிச்சா மூடி எம்மா நேரம் ஆகுது. என்னாச்சுக்கு வந்து சாராயம் கொடுத்து தரக்குண்டு எவ்வளவு இருந்தாலும் நாளைக்கு காலைல வாங்கடா.
டேய், வந்திருப்பது யாருன்னு தெரியாம பேசுறீங்க. டேய் ஏண்டா உங்க ஆள் ஊர்ல எத்தா நீ தெரிய வேண்டியது, அவங்க ஆளு தெரியலடா.
ஊங்காலு ஊங்காலு. டேய் டேய் ஊங்காலு.
எதிரே எதிரா டேய் எதிர்க்கடா டேய்
டேய் ஊங்காலு.
எதிர்க்கடா
ஐயோ இறைவா.
எதிர்க்கடா டேய்.
டேய் ஐயோ இறைவா, என் தூக்கத்தை கலைத்து விட்டார்களே, இது யாராக இருக்கக்கூடும்? ஐயோ
நமோ நாராயண நாராயண.
அம்மா
ஏய் நமோ நாராயணோ.
நாராயணமும் அம்மால பீராயணமா.
டேய் என்னடா பட்டை தபாய் கட்டை
ஏய் நெத்தில திருநாம பட்ட, கழுத்துல ருத்ராட்ச கொட்டை, வைரத்தில ஒரு கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை. வந்தா மறைக்குகவே வந்தா வியாமவனே. வந்தா மறைக்குகவே வந்தா வியாமவனே. அட வந்தா மறைக்குகவே எந்தா வியாமவனே. வந்தா மறைக்குகவே எந்தா வியாமவனே.
வெண்டாமரை கூகானே என்ற தேவரடியர் மகனே.
வாயா யாரடா பாயே?
போ போ.
வாடா வாடா முன்ன போடா.
என்னடா மரியா?
அடங்க வாடா முன்ன வாடா. யாரா நீ? ஐயோ ராஜா
ஏண்டா என்னடா
Shut up your mouth.
என்ன
வாயை தந்த வீங்க போடுவோம் தூத்து.
என்னடா சொல்றீங்க?
ஏய் யாரு நீ?
என்ன? டேய், இந்த உலகத்தை சுற்றி வரக்கூடியவன்
சுத்தி ஆச்சாரியா? ஏன் கடை
சத்தியத்தை கூட இந்த உலகத்தை கண்ணிமிக்க நேரத்திலே சுற்றி வரக்கூடியவன்.
கண்மணி கொடுக்கிறியா?
டேய், நாரதன் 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 என்னது?
ஆ சத்தமா சொல்லு. என்னது என்னது?
நாரதன்.
அப்ப என்ன மேய்ச்சாடுக்கிற? நாத்து நாத்து
டேய், நாரத மகாமுனிவர்.
நாதார மகாமுனிவர்
இல்ல பொறும்போக்கு முனிவர் சொல்லு.
புறம்போக்கில தான் போர் போட்டு போய் சேர்த்து நடந்து கிடக்குறான். யாருப்பா
டேய், பிரம்மசுதன்.
திருமணம் கொடுக்குறவனா?
என்னடா சொல்லுங்க?
பாப்பா
என்ன
யார் யாருங்க?
பிரம்மசுதன்?
ஆதார் கார்டு கொடு,
எனக்கு ஆதார் அதெல்லாம் கிடையாது.
ரேஷன் கார்டு கூட,
லைசன்ஸு,
என்ன கேக்குறீங்க?
ஓட்டு ஐடி.
அதெல்லாம் கிடையாதுடா.
சரி ஏரி வேலை அட்டை வச்சுக்கிறியா?
எனக்கு ஏறி வேண்டாம்டா.
இதெல்லாம் இல்லாத எவன் தாலி அறுக்க வந்தான்?
ஏய், தேவர்கள் நாங்கெல்லாம் தேவர்கள்.
தேவர்கள்னா
என்ன தேவர்கள்? ஏய், தேவர் லோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் நாங்க.
தேவர்கள்லாம் என்ன ரெடி பண்றாங்க?
நீ பூலோக வாசி.
கம்பெனியா வந்த வாச்சுடா.
ஏய்,
ஆமா, வையாபுரி ஆச்சாரிக்கு என்ன வேணும்?
திருலோக சஞ்சாரி. சித்தாத்தா ஓரவத்தி நாத்தனா தானே
ஆட்டா பொம்மல் அப்படிங்கப்பா வராங்க.
என்னடா
ஓத்தா பேருண்ணா? ஏய் உங்க அம்மா பேரு என்னடா?
உங்க அம்மா பேர் என்னடா?
சரஸ்வதி இல்ல பூசணி செடி உருவாக.
உங்க அம்மா சோர சரியா? உங்க அம்மா பிஞ்சு விட்டாங்க. உங்க அம்மா எங்க இருக்கிறா?
ஏய், நாவிலே குடிக்கொண்டிருக்கின்றார்.
உங்க அம்மா யாரு?
ஏ சரஸ்வதிரா கலைவாணி.
சரஸ்வதினா நாங்க பேசுவதற்கு காரணம், நாங்கள் பாடுவதற்கு காரணம், நீ சொறிவதற்கு காரணம்.
என்னுடைய தாய்தான் காரணம். அனைத்திற்கும் காரணம் என்னுடைய தாய்தான். என்னுடைய தாய்தான் தான் காரணம். ஏ பேசுவதற்கு
சொறிவிட்டு போடுவோம். உம்மா எங்க உக்காந்துக்கிறா?
நாவிலே குடிக்கொண்டிருக்கின்றார்.
உங்க அம்மா நாக்குல உக்காந்துக்கிறா.
ஆமாண்டா.
உங்க அம்மா நாக்குல உக்காந்துக்கிறாள, ஒண்ணுக்கு ரெண்டுக்கெல்லாம் நாக்குலேவா போவா?
என்ன சிரிக்கிற? ஏய், தேவர்களுக்கெல்லாம் நரை திரை பிணி மூப்பு சாக்காடு எதுவுமே கிடையாது. எப்போதும் ஒரே நிலைமை தான் இருப்பாங்க.
தெலுங்குல பேசாத, தெலுங்குல பேசாத.
வாடாங்க.
திரை அப்படின்னா திரை
திரை என்றால் எப்போதும் ஒரே நிலைமை இருப்பாங்க.
கண்மை அது எப்படி இருக்கிறது?
எப்படி இருக்குது?
திரை போல் காட்சி அளிக்கும்.
காட்சி அளிக்கும், மூடாது, எப்போதும் பார்த்த வண்ணமாக இருக்கும்.
அந்த திரையானது மூடாது. ஏன் தேவர்களுக்கு கண்ணானது சொல்லாது? ஏன்
ஏன் தேவர்களுக்கு மக்களுக்கு தீர்ப்பதற்காக அனைவரும் பார்த்து கொண்டுதான் இருப்பார்கள்.
ஏன்டா அவனா கேளு.
அதான் ஏன்
ஏன் ஏன்னா என்னையே கேள்வி கேட்கிறீங்க?
நாரத மகாமுனிவர் சரியா மன்னிக்க வேண்டும்.
காண வரும் பக்தர்களுக்கு காட்சி கொடுக்க வேண்டும்.
உங்க அப்பா எங்க வேலை செய்யறாரு?
என்னடா கேட்கிற?
நோக்கியா கம்பெனில ஓகே போடுறாரா, இல்ல சாம்சங்ல சாமான் போடுறாரா?
உங்க அப்பா அந்த வேலை செய்யறாரு.
இல்ல எக்ஸ்போர்ட் கம்பெனிக்கு எங்கன்னா போய்க்கிறாரா?
டேய், பிரம்மசுதன் படைக்கும் கடவுள், சிருஷ்டிக்கும் கர்த்தா, உயிர் கொடுக்கும் கடவுள்.
ஒப்ப படைக்கிறாரா?
ஆமாண்டா, படைப்பு என்றால் உயிர் கொடுப்பது.
படைப்பு என்றால் என்ன? உயிர் கொடுப்பது என்றால்
ஆம்தான். இந்த உலகத்திலே ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்கிறார்கள், கருவானது உருவாகின்றது. அந்த கருவுக்கு உயிர் கொடுப்பவர் என்னுடைய தந்தை தான்.
இந்த பாமர மக்களை படைத்தது.
இந்த பாமர மக்களை படைத்தது எங்க அப்பா தான்.
உக்காந்து கூத்து பாக்குறாங்களே, இவ்வளோ ஜனத்தை படைச்சது
ஏண்டா டேய், இவர்கள் அனைவரையும் படைத்தது எங்க அப்பா தான்டா.
சும்மா ஜாஸ்திமா
இதை விட அதிகமா இருக்காங்க.
ஒப்பாவா பச்சாரு
ஏய், இது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் உள்ள அனைத்து உயிர்களையும்
பையன் நல்லா நெட்டி முட்டி பாத்துக்கிறான். அந்த பிரிட்டிஷ்காரன் பத்தக்கார
அவர்களை படைத்தது எங்க அப்பா தான். என்ன சிரிக்கிற? என்னடா சிரிக்கிற?
தானே நாலு பேர் மயங்கிட்டாங்க.
ஏ, அவனை படைத்தது எங்க அப்பா தான்டா.
ஆடா
உன்னை படைத்தது எங்க அப்பா தான்டா.
உங்க அப்பா என்ன படைக்கிற வரைக்கும் எங்க அப்பா என்ன பண்ணிருந்தாரு?
நல்லாடா.
எதிர் வீட்டு தென்னை மாட வெங்காயம் வெட்டி.
அவன் சொல்றான்னு நின்னு கேட்டு நிறா.
ஐயா, படைப்பு என்றால் என்ன?
என்னடா, படைப்பு என்றால் உயிர் கொடுப்பது.
பிண்டமானது கொடுப்பது என் தந்தை, உயிர் கொடுப்பது.
உன் தந்தை, என் தந்தை,
அப்ப உங்க அப்பாவது பாதி வேலை, எங்க அப்பாவது.
அப்படியே வச்சுக்கோ.
அப்ப நாங்கன்னா கிராசாடா?
ஏய், கர்த்தா பிரம்மதேவன்,
சரி விடுங்க. நீங்க பேர் என்ன?
நாரத மகாமுனிவர், உடைய தலைவன் கணக்கண்டா சந்திக்க
வந்த நோக்கம்? ஐயா அண்ணா பேச தப்பி
நல்லா சாப்பிட்டியா? ஒரு புறம் போட்டு தூக்குவா.
நாங்க தூங்கணும்.
ஏண்டா?
நமது சப்பையை தேடி
ஏய், சபையை தேடி
உங்கள் கோட்டைகளை நாடி
கோட்டையை நாடி
நாராயணா என்ற வீணகானம் கேட்டது வந்திருப்பதியா அந்த நாரத
யார்
மாமுனி மாமுனி
நாரத நாரத
நாரத மாமுனி வந்தார் சபையை நாடி.
அந்த நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர்
நாடிய கழகத்தை தேடி முடிப்பவர் மாமுனி.
ஐயா.
யாரா வந்திருப்பது?
சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நாரதம் புள்ள பிரம்மதேவன் வந்திருக்கிறார்.
எந்த விதம்
நாரதம் புள்ள பிரம்மதேவன்
நாரத மகமுனிவர் வந்திருக்கிறார். அவர் எங்க இருக்கிறார்?
வெள்ளிக்கு இருக்கிறார்.
சொம்புல தண்ணி எடுத்து போயா
கைவிட்டு வந்துகிறேன் மூலிப்பா வெளிப்புறத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்.
நீ சென்று கை மரியாதையுடன் ஆமாண்டா,
முக்காலத்தை உணர்ந்தவர், அகட விகடமாக பேசக்கூடாது.
கூடாது.
வாடா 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 வாடா. தபத்திலே சிறந்தவரா, காலத்தை உணர்ந்தவரா, தக்க மரியாதை கொடுத்து கை கட்டி அழைத்து வா.
எனக்கு ஆளு அவர் உனக்கு ஆளா?
ஐயா நான் ரிட்டையர்மெண்ட்.
ஆமா, இவரு
வாழ்க வாழ்க.
வாய்கே வாய்கே வாய்கே
வாய் மேல கை வைக்காத.
வாய்த்த மரியாதையா
மரியாதை
மரியாதையா
ஐயா வாரும் வாரும் என் மதனராஜ வாரும்.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
வாழ்க வாழ்க வாழ்க.
ஐயா
வராத மகமுனிவர் எனது கோட்டையை நாடி வந்திருக்கிறார். ஆகவே அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதை அத்தனையும் செய்ய வேண்டும்.
செஞ்சிடலாம் ஐயா. ஐயா செய்யலாம் ஐயா.
மலர்கள் எடுத்து கூட பாதம் செய்யணும்.
மாத முடியா
ஆமாடா சுவாமி, உங்களை நான் பார்த்து
இல்லைங்க, ஆதரவு வாத்தியார்
சுவாமி, உங்களை பார்த்தது கிடையாது.
உண்மைதான்.
இன்று நான் பார்க்கிறேன். உங்களை பார்த்த உடனே மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
அப்படியா?
சுவாமி, மாதவ நாரத மகமுனியே சரண் வருக வருக ஏற்கனியே.
மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை தென்காணியே.
மாதவ நாரத மகமுனியே சரண் வருக வருக ஏற்கனியே. ஓ தருமாமரை உணர்ந்தனர் நீதான்.
ஓதரு மாமரை உணர்ந்த நீதா.
ஓதரில் மாமரை உணர்ந்தனர் நீதான். ஓ உலகம் போற்றும், ஓ உலகம் போற்றும் ஓ
மாதவ நாரத மகமுனியே தர வருக வருக கிருபை தென்காணியே.
நாரத மகமுனிவர் எனது கோட்டைகள் வந்திருக்கிறாரே. ஆமாம், ஏன் வர வேண்டும்? எதற்காக அவர் வர வேண்டும்? ஒன்று புரியவில்லையே.
இத்தனை ஆண்ட காலமாக வராத நாரத மகாமுனிவா.
கேட்டு தெரிந்து கொள்கிறேன். சுவாமி, எந்த தபா பயனோ
வாழ்க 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 வாழ்க.
எந்தண்டவ பையனும் அறியேனு இணையடி தரிசனம் யான் மறவே.
அந்த பாசங்களை அறுத்த சீமான,
அந்த பாசங்களை அறுத்த சீமானே,
அந்த பாசங்களை அறுத்த சீமான, அந்த பரந்தமன ஏதினம்.
அந்த
பஜிக்கும் பூமானே, மாதவ நாரத அகமுனியே தன் வருக வருக கிருபை தென்காணி.
நான்
இந்த கலக்கண
கல்கணசுரா, அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்தம் கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான், ஆனந்தம் கொண்டேன் நான்.
அப்பா உந்தன் பக்திக்கு ஆனந்த கொண்டேன் நான்.
இப்ப அறிவுத்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை.
ஏய் பார்த்தாயா?
இப்ப அறிவுத்தாருக்கு ஈடு சொல்ல யாரும் இல்லை. மந்திரத்தில்
அப்பா உந்தன் பக்தி ஆனந்தம்.
வாழ்க வாழ்க கல்கண்டாசுரா. இந்த கருங்கடலை தேடி உன்னை நாடி ஓடுவதற்கு இருந்தாலும் பார்த்தால் முகமோ வாடி இருக்கிறது. என்ன காரணம்?
காரணம் இருக்கிறது சாமி, காரணம் இருக்கிறது.
என்ன காரணம்?
இதை யாரிடம் சொல்லலாமா? சொல்லக்கூடாது என்று நீண்ட நாட்களாக.
டேய் முருகா, முருகா, டேய் முருகா, முருகா,
ஐயோ
ஏய் வணங்க.
எப்பட வந்தா? எதனா வேலை
எங்க முருகன் என்றாலே கலகண்டாசுரனுக்கு பயம். ஏய் முருகன் என்றாலே கலகண்டாசுரனுக்கு பயம்டா.
யார் ஏன் பயப்படுறீங்க? எதற்காக பயப்படுறீங்க?
முருகனுக்கு தான் பயந்து கொண்டு வாழ்கிறேன்.
அந்த முருகன் இல்லைங்க, இந்த பக்கத்து ஒரு முருகன் வந்து.
சுவாமி தெரியவில்லையா?
கலகண்டாசுரா
எனது தாயாதில் அத்தனை பேர் கொண்டு குவித்தவன் அந்த மட்டத்தில் ஒரு கோமண தாண்டி
முருகன் தான்
அவனுக்காக பயந்து கொண்டுதான் இந்த கருங்கடலிலே வந்து அவனை அழிப்பதற்கு இதுவரை எனக்கு ஒரு வழி கிடைக்கவில்லையே.
கலகண்டா
அந்த முருகனை அழிக்க வேண்டும், நான் வாழ வேண்டும்.
கலகண்டாசுரா கலகண்டாசுரா, இனி அந்த பயமே உனக்கு தேவை கிடையாது.
அப்படி என்றா
என்னவென்றால் நீ எங்க செல்ல வேண்டும் தெரியுமா? நீ கைலாயம் செல்ல வேண்டும்.
கையில சென்று
ஐயா, இந்த கருங்கடலில, இந்த கடலின் மத்தியில் இருக்கக்கூடிய நாங்கள் எதற்காக கைலாயம் செல்ல வேண்டும்?
கைலாயம் சென்று முக்கள் படைத்த பரமனை கோரி கடுந்தவம் செய்து வரங்களை பெற வேண்டும். ஆமா, ஏய் முக்கள் படைத்த பரமனை கோரி
எப்படிப்பட்டவர்கள்
அந்த சிவபெருமானை குறித்து வரங்களை பெற வேண்டும்.
கோரி பெற வேண்டும்.
எப்படிப்பட்டவர்கள்
சாகா வரும் லேகா உடல் நம்மை விட்டு போகா செல்வோம்.
சாகாவரம் வேகா உடல் போகா செல்வம்.
அது மட்டும் கிடையாது, இந்த மண்ணிலே பறந்து இருக்கக்கூடிய ஏழரை கோடி மந்திரஜாலம், இந்திரஜாலம், தந்திரஜாலம் அது மோடி வைப்பது, மோடி எடுப்பது அனைத்தையும் வரங்களாக பெற்றுவிட்டால் அந்த முருகன் என்ன யாராலும் உன்னை வெல்லவோ கொல்லவோ முடியாது.
வரங்களை பெற்றுவிட்டால் சாமி, நீங்கள் உரைத்த வண்ணம் இப்பொழுதே புறப்படுகிறேன் இமாச்சலா.
ஏய், ஒரு அது மட்டும் கிடையாது, எந்த ஒரு ஆடவர் கரத்தாலும் தனக்கு உயிருக்கு ஆபத்தே நேரக்கூடாது. பெண்களை பத்தி கவலையே கிடையாது.
பெண்களை பற்றி கவலை கிடையாது.
உண்மைதான்,
எந்த ஆடவராக எனக்கு உயிருக்கு கிடையாதா?
ஆபத்தே கிடையாது.
அடடா அடடா, நமக்கு நன்மைகளை எறிந்து உரைக்க வந்த நாரதரை அழகாக அடடடடா நாரத மகாமுனிவரே, நீங்கள் கூறிய வண்ணம் இமயமலை சார செல்கின்றோம்.
அப்படி வரத்தை பெற வேண்டும். புரிய வேண்டும்.
புறப்படுகிறோம்.